இந்தியா சுதந்திரமடைந்த காலகட்டம். இந்தியாவில் மதக்கலவரம்ன்றது ரொம்ப உச்சமாக இருந்தது. அதன் விளைவாக தான் பாகிஸ்தான் பிரிவினை அப்படின்றது நடக்குது. பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்களும் சீக்கியர்களும் அவங்களோட உறவுகளை விட்டு, வேலையை விட்டு, அவங்களோட வீடை விட்டு அங்கேருந்து இந்திய பகுதிகளுக்குள்ளேயும், இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள் பாகிஸ்தான் பகுதிகளுக்குள்ளேயும் பயணம் பண்ணணும். இத்தனை கலவரத்துக்கும் ஊடாக இந்த கலவரம் பஞ்சாப்ல ரொம்ப உச்சமாக நடந்துகிட்டு இருக்குது. அதே பஞ்சாப்ல ஒரு கிராமத்தில் மக்கள் ரொம்ப மத நல்லிணக்கத்தோட வாழ்ந்துட்டு வராங்க. இந்த காலகட்டத்தில் தான் பாகிஸ்தான்ல இருந்து சீக்கியர்களும் இந்துக்களும் ஏற்றின ஒரு ட்ரெயின் அந்த கிராமத்துக்கு வருது. அந்த மக்களை பிணங்களாக சுமந்துட்டு வருது. இந்த ட்ரெயின் அந்த கிராமத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, அந்த நேரம் அந்த மத நிறுவனங்கள் என்னவா நடந்துக்குது, போலீஸ் என்னவா நடந்துக்குது, அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இங்கே இருக்கிற இஸ்லாமிய மக்களை ஏற்றிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு ஒரு ட்ரெயின் போகுது. இந்த ட்ரெயின் எப்படி போகுது, இந்த ஒட்டுமொத்த சூழலையும் கதை வடிவில் விளக்குற ஒரு புத்தகம் தான் வந்து பாகிஸ்தானுக்கு போகும் ரயில்.